அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அறனியல், அதிகாரம் எழுபத்தி ஐந்து, அரண். குறள் எண் எழுநூற்று ஐம்பது. எனை மாட்சித்து ஆகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார் கண் இல்லது அரண். எனை மாட்சித்து ஆகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார் கண் இல்லது அரண். அரண் எத்தகைய பாதுகாப்பினை உடையதாக இருந்தாலும் அரண் காக்கும் மறவர் போர் வல்லமை இல்லையெனில் அரணால் பயனில்லை. அரண் எத்தகைய பாதுகாப்பினை உடையதாக இருந்தாலும் அரண் காக்கும் மறவர் போர் வல்லமை இல்லையெனின் அரணால் பயனில்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.